Hi friends, welcome to JAJE Family. நீங்கள் இப்போ பார்க்க போகிற வீடியோ எங்கள் அண்ணன் பையனுக்கு அந்த பொண்ணுக்கு நாங்கள் பூ வைக்க போகிறோம். அந்த ஃபங்க்ஷனோட வீடியோ தான் பார்க்குறீங்க. நிறைய இல்லை, அதனால் நிறைய ஃபோட்டோஸு போட்டிருக்கோம். சின்ன வீடியோ கிளிப்பும் இருக்குது, அதையும் பாருங்கள். இந்த ஃபங்க்ஷன் வந்து மதுரையில் இல்லை, மேலூரில் நடந்தது. நாங்கள் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணோம். மாப்பிள்ளைக்கு மேக்கப் போட்டுட்டு இருக்குது எங்கள் அக்கா பொண்ணு ஜென்சி. நல்ல வெரி டேலண்டட் கேர்ள். அவள் வந்து இப்போ MCA படிச்சிட்டு இருக்கா. நல்லா ஜாலியாக இருப்பாள். எங்கள் அக்கா பொண்ணு ஜெஃபியும் அவங்க மாமியாரும் வராங்க பாருங்க. அப்புறம் லீஸு, அவங்க எங்கள் அண்ணியோட சிஸ்டர்ஸு, அவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் இருக்காங்க. இது வந்து பொண்ணோட ரிலேட்டிவ்னு நினைக்கிறேன், அவங்க யாருன்னு தெரியல எனக்கு. இப்போ வந்து ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது அதாவது மாப்பிள்ளைய கூட்டு போகிறதுக்காக மாப்பிள்ளையோட தாய் மாமா ரெண்டு பேரும் வாங்க வந்து அங்கே ஸ்டேஜில் மாப்பிள்ளைய கொண்டு வைக்கிறதுக்காக கூப்பிட்டாங்க. மாப்பிள்ளையோட தாய் மாமா ரெண்டு பேரும் மேலே ஏறி போயிட்டாங்க. அவங்களோட எங்கள் அண்ணியோட அண்ணன் எட்வர்டு அவங்களும் தம்பி ரபி அவரும் ரெண்டு பேரும் போகிறாங்க. இது பாருங்க எங்கள் அக்கா பொண்ணு, எங்கள் மருமகன் சச்சின். அவங்க சச்சின் பக்கத்தில் உட்காந்துருக்குது அவங்க அம்மா லதா அண்ணி. நல்லா ஜாலியாக எல்லாரும் என்ஜாய் பண்ணுறாங்க. எல்லாம் ஒரு ஃபங்க்ஷன் வரும்போது நம்ம எல்லாருமே நல்லா உண்மைக்குமே ஜாலியாக இருக்கும். ரிலேட்டிவ்ஸ்லாம் பார்க்கலாம். நல்லா நாங்களும் நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த பாருங்க, இது வந்து பிள்ளைங்க ட்ரெஸ் எப்படி இருக்குது அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. அதுகளுக்கும் ஒரு என்ஜாய்மெண்ட்டு தான். ஃபங்க்ஷன் போகும்போது பிள்ளைங்கள் எல்லாமே சேரும், நல்லா இருக்கும். எங்கள் அண்ணியோட தங்கச்சி பொண்ணும் எங்கள் அக்கா பொண்ணும். இப்போ மாப்பிள்ளைய அங்கே கொண்டு சீட்டில் கொண்டு தாய்மாமா வச்சாச்சு. இந்த பாருங்க எங்கள் அக்கா பொண்ணு, இன்னொரு அக்கா பொண்ணு வரா. அப்புறம் வந்து நாங்கள் எல்லாரும் இங்கே கதை பேசிக்கிட்டு இருக்கோம். எங்கள் அக்கா பொண்ணு, எங்கள் அக்கா அலிஸ் ரூபி, இது வந்து எங்கள் அண்ணியோட தங்கச்சி. நாங்கள் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணோம் ஃபங்க்ஷனை.
இது எங்க தங்கச்சி. ஹாய். ஏய் இல்லை, வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
சித்தி தான் சித்தியை கவர் பண்ணித்தாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ கேட்டாங்க. ஆமா, இப்போ சித்தியை கவர் பண்றதுக்கும் பெரியம்மாவை கவர் பண்றதுக்கும் நான் வந்து வீடியோகிராஃபர்.
இந்த பாருங்க அக்கா பொண்ணு, நான் வீடியோ எடுக்கிறேன், அவ போட்டோ எடுக்கிறேன்னு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கா. இது என்னோட ரெண்டாவது அக்கா பொண்ணு ஆன் சௌந்தர்யா. இவளுக்கு நேத்து தான் என்கேஜ்மெண்ட் முடிஞ்சது. இன்னைக்கு அண்ணன் பையனுக்கு பூ வைக்க வந்திருக்கோம். நல்லா டெய்லி பொண்ணு வந்த உடனே பொண்ணுக்கு தாம்பூலத்தை கொடுத்தாச்சு. அதில் வந்து ட்ரெஸ்ஸு பூவெல்லாம் இருந்தது. இந்த பாருங்க நாங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் வந்து இது வந்து எங்கள் அண்ணனும் அண்ணியும், இது ஜெஃபி, சச்சின், ஜுப்பால் இருக்காங்க. அப்புறம் பாருங்க இப்போ வந்து நாங்கள் பூ வைக்க பொண்ணை வந்து ரெடி பண்ணி வேறு சாரீ கொடுத்தோம். அதெல்லாம் ரெடி பண்ணி வந்துட்டாங்க. இப்போ வந்து தலையில் எல்லாரும் பூ வைக்கிறதுக்காக நிற்கிறோம். நாங்கள் லேடிஸ் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக பூ வச்சோம். நிறைய நிறைய வந்துட்டு பூ ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் கொஞ்சம் வைக்கும் போது நிறைய வந்துடும்ல. நல்லா இருந்தது பொண்ணு, நல்ல மேக்கப் சாரீ எல்லாமே அழகாக இருந்தது. இப்போ பொண்ணுக்கு லதா அண்ணி வந்து பூ வச்சிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு பக்கத்துல நிக்கிறது வந்து பொண்ணோட தாய் மாமா ஒய்ஃபு ஷீலா. அவங்களே அடுத்தால வைப்பாங்க. அடுத்தால இப்போ வந்து அவங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் நாங்க ஒரு ஹேர் பின்னையாவது குத்திடுவோம் அப்படின்னு குத்திட்டு இருக்காங்க. ஷீலா தான் இப்போ வந்து பூ வைக்கிறது. அப்புறம் இது அந்த கேமராமேன் வந்துட்டு போறாரு. அப்புறம் பாருங்க எல்லாம் பூவெல்லாம் வச்சாச்சு. பூவெல்லாம் வச்சுட்டு பொண்ணை உட்கார வச்சாச்சு. இப்போ வந்து பொண்ணோட ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்திருந்தாங்க. இது வந்து பாரு எங்கள் அண்ணன் பேசிக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி நிற்கிறது நானும் என் பையனும். இது என்னோட மூத்த அக்காவோட அத்தான் பாபு அண்ணன், அவங்க பையன் இருக்காங்க. இது வந்து பொண்ணோட ரிலேட்டிவ்ஸு. அப்புறம் வந்து பாஸ்டர் வந்திருந்தாரு. இந்த எழும்பி போகிறாரு பாருங்க. பாஸ்டர் வந்து எல்லாம் ப்ரேயர்லாம் பண்ணி, இது வந்து எங்கள் அண்ணியோட தம்பி ஒய்ஃபும் அக்கா மருமகளும். இந்த பாருங்க என் பையன், எங்கள் அக்கா பொண்ணு. இது வந்து எங்கள் அண்ணன் அண்ணி. இது எல்லாருமே அவங்க ரிலேட்டிவ்ஸு. இது நான் நிற்கிறேன். இது எங்கள் அண்ணி, அண்ணன் பொண்ணு பாடினா, பாபு அண்ணனும். இது எங்கள் அண்ணி.
இது எங்கள் அம்மா, சித்தி இருக்காங்க. அப்புறம் அம்மாட்ட வந்து பிள்ளைங்க வந்து பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கினாங்க. நாங்கள் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் நின்று குரூப்பாக நின்று ஃபோட்டோ எடுத்திருக்கோம் பாருங்கள். இங்கே தான் பொண்ணோட அம்மா அப்பாவும்.